ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி இயல் 1 தமிழரின் கப்பற்கலை அப்படிங்கிற லெசனில் இருக்க book back questions பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். பேஜ் நம்பர் 12 எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வேர்டு பாருங்கள். தமிழர்கள் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது டேஸ். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஓடம்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பாருங்கள், தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஸ் வழக்கம் என்று கூறுகிறார். ஆப்ஷன் ஈல பார்த்தீங்கன்னா முன்னீர்னு இருக்கும், அதை நோட் பண்ணிக்கோங்க. கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி டேஸ் எதுனா சுக்கான்னு இருக்கா பார்த்தீங்களா, அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு இருக்கா, இதோட ஆன்சர்ஸ் இப்போ நம்ம பார்ப்போம். கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் மர அணிகள் டேஸ் என அழைக்கப்படும் இருக்கா. இதோட ஃபர்ஸ்டோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா தொகுதின்னு நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ரெண்டாவது பாருங்க, கப்பல் ஓரிடத்தில் நிலையாக நிற்க உதவுவது எதுனா நங்கூரம். எது யூஸ் ஆகுதுன்னா நங்கூரம். இலைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள் டேஸ் என குறிப்பிடப்படும். என்ன சொல்லுவாங்கன்னா கண்ணடை. நோட் பண்ணிக்கோங்க, கண்ணடை. ஓகே, இப்போ நம்ம பொறுத்துக்க பார்ப்போம். பொறுத்துக்களை ஃபர்ஸ்ட் பாருங்க, எறானா அடிமரம், நோட் பண்ணிக்கோங்க. பருமல்னா குறுக்கு மரம், மீகாமன்னா கப்பலை செலுத்துபவர், காந்த ஊசி திசை காட்டும் கருவி. ஸோ ஆன்சர்ஸ்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம 2 மார்க் பார்ப்போம். குருவினா ஃபர்ஸ்ட் பாருங்க, தோணி என்னும் சொல்லின் பெயர் காரணத்தை கூறுகன்னு இருக்கா. பேஜ் நம்பர் 9 எடுத்துக்கோங்க. ஓகே, பேஜ் நம்பர் 9 எடுத்துட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், நீர்வழி பயண தொடக்கம் சொல்லி ஒரு ஹெட்டிங் இருக்கா ரெட் கலரில். அந்த பேராகிராஃபில் இங்கே பாருங்கள், இங்கே கட்டுமரங்கள்னு இருக்கும் ரெட் கலர் லைன். அதுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதன் பின்னர்னு இருக்கா, அந்த அதன் பின்னர் அடிச்சுக்கோங்க. அதுக்கு பதிலாக கடலில் பயணம் செய்ய, அந்த அதன் பின்னர் அடிச்சுட்டு என்ன எழுதணும், கடலில் பயணம் செய்ய அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி இங்கே பார்த்தீங்களா எனப்பட்டனன்னு முடியுதா, அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் 2 மார்க்கோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாவது 2 மார்க் பார்ப்போம். ரெண்டாவது என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, கப்பல் கட்டும்போது மரப்பலகைகளுக்கு இடையே தேங்காய் நார் அல்லது பஞ்சு வைப்பதன் நோக்கம் என்ன? இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 10 எடுங்க. ஓகே, நீங்கள் பேஜ் நம்பர் 10 எடுத்துட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், கப்பல் கட்டும் கலைன்னு இருக்குது. அதில் லாஸ்ட் இங்கே வாங்க, இந்த பாக்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மரங்களையும் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுதா. ஸோ அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே உழைத்தனன்னு சொல்லி முடியுது பார்த்தீங்களா. ஸோ இது வரைக்கும் ரெண்டாவது 2 மார்க்கோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம மூணாவது 2 மார்க் போமா. கப்பலின் உறுப்புகள் சிலவற்றின் பெயர்களை கூறுகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம். ஸோ இதை மட்டும் எழுதுனா போதும், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம சிறுவினா பார்ப்போம். சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், சிறிய நீர்நிலைகளையும் கடல்களையும் கடக்க தமிழர்கள் பயன்படுத்திய ஊர்திகளின் பெயர்களை எழுதுக. ஸோ பேஜ் நம்பர் 9 எடுத்துக்கோங்க.
ஸோ பேஜ் நம்பர் 9 எடுத்துட்டிங்கன்னா நீர்வழி பயணம்னு சொல்லி ஹெட்டிங் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். அதில் லாஸ்ட்டுக்கு இங்கே வாங்க, தமிழர்கள்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகாத அந்த பாக்ஸுக்கு மேலே. ஸோ அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா மேற்கொண்டனர் அப்படின்னு சொல்லி முடியுது பார்த்தீங்களா. இது வரைக்கும் சிறுவினா ஒன்னோட ஆன்சர். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம ரெண்டாவது கொஸ்டின் பார்ப்போம். பண்டைய தமிழரின் கப்பல் செலுத்தும் முறை பற்றி எழுதுக. ஸோ பேஜ் நம்பர் 11 எடுங்க பார்ப்போம். ஸோ பேஜ் நம்பர் 11 எடுத்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், கப்பலை செலுத்தும் முறைன்னு சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா. அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எழுதுனா இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும். அப்படி ரெண்டாவது பாயிண்ட் கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கடலில் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கீழே பாருங்கள் செலுத்தினர்னு சொல்லி முடியுதா, இது வரைக்கும் ரெண்டாவது பாயிண்ட். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட் தான். ஸோ இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இது செகண்ட் பாயிண்ட். ஓகே, இப்போ மூணாவது கொஸ்டின் பார்ப்போம். கப்பல் பாதுகாப்பானதாக அமைய தமிழர்கள் கையாண்ட வழிமுறைகள் யாவை? ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 10 எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், கப்பல் கட்டும் கலைன்னு இருக்கா. அதில் இங்கே பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டுவதுக்குன்னு சொல்லி ஒரு லைன் ஸ்டார்ட் ஆகுது பாருங்க, ஒரு பேராகிராஃப். ஸோ அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா பயன்படுத்தினன்னு சொல்லி முடியும். இது வரைக்கும் சிறுவினா மூணு ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க.